ஓர் ஆணி விழுந்த காரணத்தினால் ஒரு சாம்ராஜ்யமே அழிந்தது. என்னடா இது, ஆணி விழுந்த காரணத்தினால் ஒரு சாம்ராஜ்யமே எவ்வாறு வீழும் என்றுதானே நினைக்கிறீர்கள்? ஆம், எவ்வாறு என்று கூறுகிறேன், கேளுங்கள். இரண்டு மன்னர்களுக்கு இடையே போர் நடைபெறுகிறது. அந்த போர்க்களத்திற்கு போர்ப்படை தலைவர் குதிரையில் பயணிக்கின்றான். குதிரையின் நாடத்தில் இருந்த ஓர் ஆணி கீழே கழண்டு விழுகிறது. அந்த ஆணி கீழே கழண்டு விழுந்த காரணத்தினால் குதிரையின் காலில் இருந்த லாடம் கழண்டு விழுந்துவிட்டது. லாடம் கழண்டு விழுந்துவிட்ட காரணத்தினால் குதிரை வலி தாங்க முடியாமல் கீழே விழுந்து விடுகிறது. குதிரை கீழே விழுந்த காரணத்தினால் குதிரை மேல் பயணித்த போர்ப்படை தலைவர் கீழே விழுந்து விடுகின்றான். அவன் கீழே விழுந்த காரணத்தினால் அவனது படை போரில் தோல்வி அடைகிறது. போரில் தோல்வி அடைந்த காரணத்தினால் அந்த சாம்ராஜ்யமே அழிந்து போனது. ஓர் ஆணி என்று நாம் சிறிதாக பார்க்கின்ற பொருள் ஒரு சாம்ராஜ்யத்தை அழித்து விடுகின்ற அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த ஒன்றாகிவிட்டதல்லவா? அப்படியென்றால் அந்த ஆணி நமக்கெல்லாம் என்னவென்று நினைக்கிறீர்கள்? அதுதான் நம்பிக்கை. எத்துணை இடையூறு வந்தாலும், மலை போன்ற துன்பம் வந்தாலும், தாவிட முடியாத அளவு தடைகள் வந்தாலும் அவற்றை எல்லாம் துச்சமென எண்ணி வீழ்த்திடும் பேராயுதம் நம்பிக்கை மட்டுமே. நம்மால் எதுவும் முடியும், எதையும் சாதிக்க முடியும். நம்பிக்கை நமக்குள் வேரூன்றி விட்டால் நம் வாழ்க்கையில் தோல்விகளே ஏற்படாது. எனவே ஆணி வேர் போன்ற நம்பிக்கையுடன் எல்லாவற்றையும் எதிர்கொள்வோம். எப்போதும் வெற்றி நமது.